சினத்தவர் மூடிக்கும் பகைத்தவர் மூடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் யாம் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உறுக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் மீடிக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் மீடிக்கும் நிறைப்புகள் உரைக்கும் செயல்தார்த்தனத்தன தனத்தன் ദിമി ദിമി ദിമിത്തിൻ തനവേരി തണ്ടനത്തുടി മൂഴക്കും തളത്തുട അടക്കും കൊടുത്തെയും ഉടച്ച கரித்தமலை முற்றும் சிரித்தெ கொளுத்தும் கர்வேல திணைக்கிரி குறப்பினில் சூகித்தல் திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும் பெருமாளே சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் பாடல் எண் எண்பத்தி ஆறு சினத்தவர் முடிக்கும் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகள் சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் முருகவேலின் புகழை ஓதும் அடியார்களிடம் கோபம் கொண்டவர்களின் முடிக்கும் தலைக்கும் அவர்களோடு பகை பூண்டவர்களுடைய குடிக்கும் கொல்பவர்களுடைய உயிர்க்கும் சினமாகச் சிரிப்பவர்தமக்கும் பழிப்பவர்தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம் கோபத்துடன் நோக்கி சிரிப்பவர்க்கும் பழிப்பவர்க்கும் திருப்புகழ் நெருப்பாம் என்னும் உண்மையை யாம் அறிவோம் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசி கரு அறுக்கும் பெறவாமல் முருகன் திருப்புகள் அடியார் கருந்தினதைத் தரும் மனத்தை உருக்கும் இருண்ட கருவை அறுக்கும் இனி பிறவாதவாறு இனி பிறவாதவாறு கருவை அறுக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய் நெருப்பையும் எரித்து அழிக்கும் மலையையும் பொடிபடுத்தும் ஆதலால் உனது நிறை புகழை உரைத்து போதும் திருப்பணியை எனக்கு பணித்திடுவாயாக தன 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 தன் திமி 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 தன் தகு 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 தன் தனவேரி தன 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 என்று முரசுவாத்தியம் முழக்கத்துடனும் துணி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் தடுட்டுடுடுண்டு பறையின் முழக்கத்தோடும் வந்த படையுடன் போருக்கு வந்த கொடிய சூரர்களையும் அசுர வீரர்களையும் சினத்தையும் உடல் சம்ஹரித்து அம்மலைமுற்றும் சிரித்து எரி கொளுத்தும் கதிர்வேளா அவர்கள் கோபத்தையும் நொடிப்பொழுதிலே அழித்து அங்கனம் அழிபட்டு கிடந்த அவரதம் பிணமலை முழுமையையும் உனது சிரிப்பினால் எரி சாம்பலாக்கிய ஒளி திணைக்கிறி குரப்பெண் தனத்தினை சுகித்து என் திருத்தணி இருக்கும் பெருமாளை திணைவளைந்த மலையில் வள்ளிமலையில் வாசம் செய்த குரப்பெண் வள்ளியின் கொங்கையில் சுகித்து இன்பம் பூண்டு யாவரும் மதிக்கும் திருத்தணிகளை வீற்றிருக்கும் பெருமாளே உனது நிறை புகழை உரைத்து ஓதும் திருப்பணியை எனக்கு பணித்திடுவாயாக சினத்தவர் முடிக்கும் என்னும் இந்த திருப்புகழ் முருகன் திருப்புகழின் ஆற்றலையும் பெருமையையும் வளர்க்கும் முதல் இரண்டு அடி திருப்புகழ் துஷ்ட நிகரகம் செய்யும் என்பதையும் பின் இரண்டடி திருப்புகள் சிஷ்டபரிபாரணம் செய்யும் என்பதையும் ஈற்று இரண்டடி அங்கனம் செய்ததற்கு உதாரணத்தையும் காட்டுகின்றன ஏழாவது அடியில் துஷ்டர்களாம் அசுரர்களை சமகரித்ததையும் எட்டாம் அடியிலே புனித வள்ளியை மணந்ததையும் காட்டுகின்றார் சித்தி விரும்புவோர் இந்த திருப்புகளின் உண்மையை உணர்ந்து முருகன் திருப்புகள் ஓதி வெற்றி பெறுவார்களாக இருமரு ரோகம் என்னும் திருப்புகள் நோய்தீக்கும் மந்திர திருப்புகள் என்றால் இந்த திருப்புகள் தரும் தந்திர திருப்புகளாம் இதனை வீர ஜெயத் திருப்புகள் என்றும் கூறுவோம் திரிபுரத்தை பரமேஸ்வரன் சிரித்து எரித்தார் அதுபோல பிணமலை முழுமையையும் முருகன் சிரிப்பினால் எரிகுளித்து சாம்பலாக்கினார்